நியூயார்க் நகரத்தின் புதிய வரலாறு. இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த Zohran Mamdani மேயராக தேர்ந்தெடுக்கப்பட்ட எப்படி என்பது குறித்து தான் இன்றைய முழு காணொளி இருக்கப் போகின்றது. உங்களுக்கு இந்த வலையொலிக்கு வருவது புதியதென்றால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். வாருங்கள், காணொளிக்குள் செல்லலாம். உலகின் மிகப்பெரிய நகரங்களில் ஒன்றான நியூயார்க் தொழில், கலாச்சாரம், அரசியல் என அனைத்திலும் முன்னிலை வகிக்கும் நகரம். அந்த நகரத்தின் மேயராக இம்முறை வரலாற்றை உருவாக்கியுள்ளார் Zohran Kwame Mamdani. இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த இளம் முஸ்லிம் தலைவராக அவரது வெற்றி அமெரிக்கா அரசியலில் ஒரு புதிய திசையை காட்டுகிறது என்று ஆய்வு அறிஞர்கள் கூறுகின்றார்கள். Zohran Mamdani 1991ஆம் ஆண்டு அக்டோபர் 18ஆம் தேதி உகாண்டா நாட்டின் காம்பாலாவில் பிறந்தார். அவரது தாய் மிரா நாயர் உலக புகழ்பெற்ற இந்தி திரைப்பட இயக்குனர். மான்சூன் வெட்டிங், த நேம்சாக் போன்ற படங்கள் இவரது சிறந்த படைப்புகள். தந்தை முகமது மம்தானி உகாண்டாவில் புகழ்பெற்ற கல்வியாளர். அவர் சிறு வயதிலேயே குடும்பத்துடன் அமெரிக்கா நியூயார்க் நகரம் சென்றார். அங்கேயே வளர்ந்து பின்னர் பவுடோயிங் காலேஜில் ஆப்பிரிக்கன் ஸ்டடியில் பிரிவில் பட்டம் பெற்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. அரசியலில் நுழைந்த விதம் எப்படி என்பது குறித்து பார்ப்போம். 2010களில் இறுதியில் நியூயார்க் நகரில் சமூக சேவைகளில் தீவிரமாக ஈடுபட்ட Zohran 2020இல் நியூயார்க் ஸ்டேட் அசம்பிளியில் 36வது மாவட்டத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவர் தன்னை ஒரு டெமோக்ராட்டிக் சோசியலிஸ்ட், அதாவது சமூக நீதி மற்றும் சமத்துவத்தை வலியுறுத்தும் அரசியல்வாதி என வர்ணித்துக் கொள்கின்றார். குறைந்த வருமானம் உள்ள குடும்பங்களுக்கு வீடுகள், இலவச போக்குவரத்து, வாடகை கட்டுப்பாடு மற்றும் குடியேற்ற தொழிலாளர்களுக்கான உரிமைகள் ஆகியவற்றில் அவர் திறமையாக பேசினார். அதனால் அவருக்கு இளம் தலைமுறை பெரும் ஆதரவாக இருந்தது இந்த தேர்தலில் என்று கூட கூறலாம். மேயர் தேர்தல் 2025 குறித்து இப்பொழுது பார்ப்போம். மேயர் தேர்தல் 2005இல் Zohran Mamdani நியூயார்க் நகரின் மேயர் பதவிக்கு போட்டியிட்டார். அவருக்கு எதிரியாக இருந்தது முன்னாள் கவர்னர் ஆண்ட்ரோ கொம்போ. மலரும் இளம் மனிதர், அனுபவம் இல்லையா என்ற சந்தேகத்தை போதிலும் மக்கள் மாற்றத்தை விரும்பினர். அவரது பிரச்சாரத்தை முக்கிய கோஷம் நியூயார்க் ஃபார் ஆல், அனைவருக்கும் நியூயார்க் என்பதுதான். அவர்கள் மக்களிடம் வாக்குறுதி அளித்தது என்னென்ன? இலவச பஸ் பயண வசதி, குடியிருப்புகளுக்கு வாடகை உறுதி, குறைந்த வருமான மக்களுக்கு வீடுகள், பொது கல்வி அமைப்பை வலுப்படுத்துதல். தேர்தல் நாளான 2025 நவம்பர் 4 அன்று பெரும் வாக்கு வித்தியாசத்தில் அவர் வெற்றி பெற்றார் என்பது குறிப்பிடத்தக்கது.
வரலாற்றின் முக்கியத்துவம். இது சாதாரணமான வெற்றி அல்ல. Zohran Mamdani நியூயார்க் நகரின் முதல் முஸ்லிம் மேயர், மேலும் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்தவர் என்பதும் உலக அளவில் பெரும் பெருமை. அமெரிக்க அரசியலில் இது குறித்து மாற்றத்திற்கான சின்னம் என பலர் குறிப்பிடுகிறார்கள். மதம், வம்சம், இன வேறுபாடு ஆகியவற்றை தாண்டி திறமை மற்றும் நேர்மையை கொண்ட இளைஞர் ஒருவர் மேயராக வருவது சமூக நம்பிக்கையின் புதிய அத்தியாயம் என்று அனைவரும் புகழுக்கு மேலேயே எடுத்துச் செல்கின்றார்கள் என்று கூட கூறலாம். சவால்கள் என்னென்ன இருக்கின்றது என்பது குறித்து பார்ப்போம். விமர்சனங்கள் என்னென்ன இருக்கிறது என்பது குறித்து பார்ப்போம். அவரது சில வெளிநாட்டு கொள்கை கருத்துக்கள், குறிப்பாக இஸ்ரேல் பாலஸ்தீன் விவகாரங்களில் சில குழுக்களின் சர்ச்சை எழுப்பின. ஆனால் அதே நேரத்தில் சமூக நீதி மற்றும் மனித உரிமைகள் குறித்து பேசும் அவரது தைரியம் பலரின் ஆதரவையும் பெற்றது. சில விமர்சகர்கள் அவர் மிக விரைவில் உயர்ந்துவிட்டார் என்றாலும் ஆதரவாளர்கள் இது தலைமுறையினர் மாற்றம் என்று உறுதியாக நம்புகிறார்கள். புதிய நம்பிக்கை. 2026 ஜனவரி 1ஆம் தேதி Zohran Mamdani அதிகாரப்பூர்வமாக மேயராக பதவியேற்கவுள்ளார். அவர் நகரின் போக்குவரத்து, வீட்டு வசதி, கல்வி மற்றும் சுற்றுச்சூழல் ஆகிய துறைகளில் பெரிய மாற்றங்களை வாக்களித்துள்ளார். அமெரிக்காவிலும் உலகம் முழுவதும் உள்ள இளைஞர்களுக்கு, சிறுபான்மையின மக்களுக்கு அவர் ஒரு உத்வேகமாகவும் நம்பிக்கையான சின்னமாகவும் மாறியிருக்கின்றார். இறுதியில் உகாண்டாவில் பிறந்த இந்திய வேர்களுடன் அமெரிக்காவில் வளர்ந்த Zohran Mamdani இன்று நியூயார்க் நகரத்தின் தலைவராக அவரது வாழ்க்கை ஒரு உண்மையான உதாரணமாக மாறியிருக்கின்றது. உழைத்தால் உலகமே உன்வசம் என்ற வார்த்தைகளுக்கு இணையாக இது புதிய தலைமுறைக்கான ஒரு மிகப்பெரிய மாற்றம் என்றுதான் கூற வேண்டும். ஒரு தனி மனிதன் முயற்சி ஒரு நகரத்தின் முகத்தையே மாற்றியிருக்கின்றது என்று பலரும் இதை குறித்து பேசி வருகின்றார்கள். இதுபோன்ற முக்கிய காணொலியுடன் மீண்டும் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தமிழா செய்திகள். நன்றி, வணக்கம்.